ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே ரெண்டு போஸ்டர் விட்டுருந்தாங்க. அதில் முக்கியமான போஸ்டர் கையில் பெரிய சாட்டை வச்சுட்டு இருந்தார், நான் ஆணையிட்டால்னு. எம்ஜிஆருடைய அரசியலை, எம்ஜிஆர் வழியை, அல்லது எம்ஜிஆர் எளிய மக்களுக்கு எப்படியெல்லாம் குரல் கொடுத்தார், அதை தான் விஜய் கையில் எடுத்திருக்கிறாரா அப்படின்லாம் அப்போ பேசுனாங்க வந்து. அப்புறம் அது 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 அதன் பிறகு வந்து விஜய் சரமாரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. எம்ஜிஆரும் இவரும் எங்கப்பா, எம்ஜிஆர் ஏணி வச்சா கூட இவரால் எட்ட முடியாது, இவர் பனையூருக்குள்ளேயே இருந்து அரசியல் பண்ணுகிறார், எம்ஜிஆர் ராமவரத்துக்குள்ளெல்லாம் இருந்து அரசியல் பண்ணல, அவர் மக்களோடு மக்களாக இருந்தவர், இவர் மக்களை விட்டு விலகி இருக்காரு, இப்படியா விமர்சனம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் விஜயோடைய அந்த பிரச்சார பயணம், மக்களை சந்திக்கிற பயணம். அதில் வந்து திருச்சி, பெரம்பலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கரூர். கரூர் தான் ஒரு எண்டு காடை போட்டு விட்டாங்க, இல்லை போட்டாச்சு. அந்த இந்த பிரச்சார பயணத்தில் அப்படியாப்பட்ட வரவேற்பு. அதை எல்லாரும் எதிர் சொன்னது என்னன்னா, இது எம்ஜிஆருக்கான வரவேற்பு. அந்த காலகட்டங்களில் எண்பதுகளில் எழுபதுகளோட கடைசியில் எம்ஜிஆர் எப்படியெல்லாம் நாங்கள் வந்து அரசியலில் பார்த்தோமோ அப்படியாப்பட்ட வரவேற்பு விஜய்க்கு கிடைச்சிருக்கு. ஆனாலும் விமர்சனம், எம்ஜிஆர் அரசியல் உங்களால் தொட முடியாதுங்க, நீங்கள் மறுபடியும் உள்ளே இருந்து தான் அரசியல் பண்ணுறீங்க, வீட்டுக்குள்ளே இருந்தால் அரசியல் பண்ண, நீலாங்கரைக்குள்ளேருந்து அரசியல், பனையூருக்குள்ளேருந்து அரசியல், பட்டினப்பாக்கத்துக்குள்ளேருந்து அரசியல் பண்ணுறீங்க, இப்படியா விமர்சனம். கரூர் சம்பவம், கரூர் சம்பவத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வந்து விஜய்க்கு எதிரான எதிர்த்தாக்குதல் விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இருந்தது. அது அடங்கவே இல்லை. ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மகாபலிபுரத்தில் சந்திச்சாரு. எப்படி நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி கேள்வி இருந்தது. இது வரலாற்றே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மக்களை விட்டு விலகி இருக்கிறார் விஜய். இவர் ஜனநாயகன் இந்த போஸ்டருக்கான விளக்கத்தை சொல்றார். குறிப்பாக சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் வந்து மக்கள் கூட பழக விரும்பலைங்க. லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறாரு, சிரிக்கிறாரு. அப்புறம் விஜய் கூட பேசியிருந்தார் வந்து, எங்க எழுந்து நிற்கக்கூடாது, கையாட்டக்கூடாது, வேன்லேருந்து தலையை நீட்டக்கூடாது, எவ்வளோ கண்டிஷனுங்க போடுவீங்க? இந்த பொதுக்குழுவில் பேசியிருந்தார், எவ்வளோ கண்டிஷன் தான் போடுவீங்க? அதையெல்லாம் மீறி வந்த கூட்டம். ஆதவ் அர்ஜுனா சொன்னது, திருச்சியில் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம். விஜய் அதான் சொல்றாரு வந்து, நான் என்னைக்கும் மக்களை விட்டு விலகினவரே கிடையவே கிடையாது. ரைட்டு. இப்போ ஜனநாயகன் போஸ்டர் எதை சொல்லுது அப்படின்னா, we stand with Vijay அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டிங்கில் போச்சு இல்லை, அதுதான் நான் மக்களோடு தான் இருக்கிறேன், என்னை யார் வேணாலும் தொடலாம், நான் தொடும் தூரத்தில் தான் இருக்கிறேன். ஜனநாயகன் படத்தில் இந்த போஸ்டர் வந்து எப்படி எளிய மக்களுக்கான ஒரு தலைவனாக நான் இருப்பேன்னு நான் ஆணையிட்டால், ரைட்டு, இது வந்திருக்குது. சரி, ஜனநாயகன் அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்குமானா நிச்சயமாக அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் எடுத்துங்க, விஜயோடைய கடைசி படம் எலெக்ஷன் வரப்போது, மே மாதம் எலெக்ஷன் வரப்போது, படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி. இந்த போஸ்டர் வெளியிட்டதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, படம் தள்ளி போகுது. விஜய் வந்து ஒன்பதாம் தேதி, ஜனவரி ஒன்பதாம் தேதி அதை ரிலீஸ் பண்ண விரும்பலை, வேணான்ட்டாரு, படத்தை தள்ளி போல. விஜய் அந்த படம் ரிலீஸ் பண்ணால் ஏகப்பட்ட ப்ராப்ளம் விஜய்க்கு வரும், படத்துக்கு வரும், இப்படியாப்பட்ட இது அதை விரும்பலை, அவரு பயப்படுறாரு, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது போடுறா போஸ்டரை ஒன்பதாம் தேதி. அது ஒரு காரணம். அதை தாண்டி நான் எளிய மக்களோடு, குறிப்பாக இளைஞர்களோடு, என்னை விரும்பும் அந்த சின்ன பசங்க பொடுசுங்க யார் வேணாலும் நான் தொடர தூரத்தில் தாங்க இருக்கிறேன். இது கண்டிப்பாக அரசியல் பேசக்கூடிய ஒரு படம். இதை கூட சொல்லிட்டு இருந்தாங்க வந்து படத்துக்கு வந்து பெரிய அளவில் தமிழ்நாடு தேட்டர்கள் விற்கலை, அப்புறம் வந்து வேர்ல்டு வைடில் இந்த படத்தை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. எங்க படத்துக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது நானூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க பட்ஜெட்டு. ஒரு கடைசி படம் பொழுது அந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும் நினச்சி பாருங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. தமிழ்நாடு தேட்டர்கள் விஜயே ஓன் ரிலீஸ் பண்ண போகிறார். நூற்றி பத்து நூற்றி இருபது கோடி வரைக்கும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஓவர்சீஸ் சொல்லவே தேவையில்லை. நான் திரும்ப சொல்ல, தமிழ் சினிமாவில் ஓவர்சீஸில் இன்னைக்கும் ஒரு மாசான ஒரு ஹீரோன்னா விஜய் தான். அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அப்போ ஜனநாயகன் படத்துக்கு அடுத்து என்னென்ன வரும்னா அடுத்தடுத்து போஸ்டர்ஸ் தான் வரும். நமக்கு கிடைச்ச தகவல் வந்து விஜயோடைய அரசியல் பேசக்கூடிய போஸ்டர், முக்கியமாக சமூக அரசியல் பேசக்கூடிய ஒரு போஸ்டர், மக்களோட நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு போஸ்டர்ஸா இனிமேல் போஸ்டர்ஸ் அப்டேட்டா டிசம்பர் மிடில் இல்லை டிசம்பருடைய கடைசியில் ஃபர்ஸ்ட் சிங்கிள், அதுலேருந்து இதுலேருந்தே அப்டேட் ஆரம்பிச்சிடுறாங்க. வந்து ரொம்ப தூரம் இல்லைங்களே உங்களுக்கு, இது இன்னும் கிறிஸ்மஸ் முடிஞ்ச உடனே பொங்கல் வந்துட போகுது. அதெல்லாம் தாண்டி மலேசியாவில் ஆடியோ லான்ச்சு, சிங்கப்பூரில் ஆடியோ லான்ச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச்சே வேணான்னு விஜய் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். வேணாம் விடுங்க, அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க, என் பாட்டு எங்கே இருந்தாலும் ஹிட் ஆகும் அப்படின்னு முழுக்க முழுக்க இந்த படத்தில் நிறைய கொள்கை பாடல்கள் இருக்குது, நிறைய பஞ்ச் டைலாக் இருக்குது. இந்த படம் பகவந்த் கேசரியா அல்லது வந்து ரவா கேசரியா அப்படின்ட்டு இன்னும் தெரியவே இல்லை. இது இந்த போஸ்டரை பார்க்கும்போது கூட தெரியுது, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் விஜய் நடிக்கிறார் அப்படின்னு ஃபுல்லாக தாடியெல்லாம் வச்சுட்டு இருக்காரு. எதுவுமே நம்ம டிகோட் பண்ண முடியல. இது இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி போஸ்டர்ஸ் எங்கே வரும்னா ஹாலிவுட் படங்களில் வரும். ஒரு சூப்பர் ஹீரோ தெரியுங்களா, ஹாலிவுட் படங்களில் சூப்பர் ஹீரோவை அந்த மக்கள் வந்து தொட்டு பார்க்குற மாதிரி. ஏன்னா சூப்பர் ஹீரோவை தூரத்துலேருந்து பார்க்கறது அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மிக மிகப்பெரிய கதாநாயகனா அவங்க பார்த்து அப்படி வேப்படுகிற ஒரு சூப்பர் ஹீரோ, நான் உங்க கூட தாங்க இருக்கிறேன், என்னை தொட்டு பாருங்க, நான் உங்களோட தான் இருக்கிறேன். ஏன்னா சூப்பர் ஹீரோ மக்களோடு மக்களாக இருக்கிறது தான். அந்த ஹீரோ என்ன பண்றாருன்னு பெரும்பாலும் முதல்ல தெரிய தெரியாது, அதை பிறகுதான் அவர் தெரிய வரும். அதை தான் வந்து இந்த போஸ்டர் டீகோட் பண்ணியிருக்குன்னு. எச் வினோத்துடைய படங்கள் பார்த்தீங்கன்னா சமகால அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குமே அப்படின்னா இந்த படமும் ஒரு சமகால அரசியல், குறிப்பாக விஜயோடைய அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இது ஒரு பக்கம் அப்படி இருக்கும் பொழுது விஜய் பேசின அந்த ஸ்பீச், ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் மற்ற கட்சிகள் எல்லாரும் பிஜேபி உட்பட அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா லாட்டரியில் கொழுத்தெழுந்த ஒருத்தர் வந்து இங்கே வந்து ஒரு லாட்டரி வியாபாரம் பண்ணுறதுக்காக பார்க்குறாரா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவை போட்டு வெளுத்திருந்தார். ஆனால் மிக முக்கியமாக விஜய் ஸ்பீச் முடித்த உடனே சோசியல் மீடியாவிலையும் மீடியாவிலையும் அதிமுக காரங்க பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க அதாவது எதிர்குரல், விஜய்க்கு எதிராக பேசுறது, விஜய்க்கு எதிராக கமெண்ட்ஸ் பண்ணுறது போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த தீர்மானத்தில் பொதுக்குழுவில் ஏற்படுத்த தீர்மானத்தில் என்னன்னா, எல்லா முடிவுகளையும் எங்கள் தலைவர் எடுப்பார், எங்கள் தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்டணி கிடையவே கிடையாது. போன வீடியோல பேசியிருந்தா கூட்டணி கிடையவே கிடையாது, நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், விஜய் தான் முதல்வர், முதல்வர் வேட்பாளர் விஜய் தான். இதை ஒத்துக்கிறவங்க வாங்க, நீங்க ஒத்துக்கலாம் பரவாயில்ல விடுங்க, நாங்கள் யார் கூட கூட்டணி கிடையாது. ஏன்னா மிக சமீபமாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கு பெரும் ஆதரவு கொடுத்து ஆதரவு குரல் கொடுத்து வருபவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு விஷயம் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு மீட்டிங்காக பார்த்தீங்கன்னா பாருங்க பாருங்க அங்கே பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, சிக்னல் கொடுத்தாச்சு. அந்த சம்பவத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி போகிற எந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு தவெக கொடி பறக்கும். அதை கூட சில பேர் இருந்தால் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதிமுக காரங்களே அந்த தவெக கொடியை கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பிடிச்சிட்டு இருக்கிறவங்க கையெல்லாம் பாருங்க வந்து அதிமுக பச்சை குத்தி இருக்குது. அவங்க வந்து டவல் வந்து அதிமுக டவல் போட்டுருக்காங்க, துண்டை வந்து அதிமுக துண்டு கட்டிட்டு இருக்காங்க. இவங்களா பண்ற வேலைங்கன்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி சட்டசபையெல்லாம் குரல் கொடுத்தார் வந்து எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக வந்து அந்த முப்பத்தி ஒன்பது உடல்களை அவ்வளோ அவசரமாக உடற்கூறு ஆய்வு பண்ணுவதற்கான காரணம் என்ன அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தார். அப்படிலாம் கேட்டிருந்தார். விஜய் ஏன் இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க, மீடியா முன்னாடி வந்து பேசியிருந்தார். விஜய் மட்டுமே காரணம் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஏறக்குறைய அவர் வந்து ஒரு தாவேக்காவினுடைய தலைவராகவே மாறி பல இடங்களில் பேசியிருந்தார். அதற்கான காரணம் என்னன்னா, திமுகவை எப்படியாவது ஜெயிக்க விடக்கூடாது, அதற்கு ஒரே வழி விஜய் கூட ஒரே கூட்டணி, அதில் நம்ம அண்ணா திமுக தெளிவாக இருப்போம், அதை வந்து பிடிச்சிப்போம், விஜயும் ஓகே சொல்லிடுவார்னு இடையெல்லாம் கூட அவர் வந்து இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கார். நேரடியாக கூட்டணி பற்றி பேசியிருக்கார். விஜய் எஸ் நோ எதுவுமே சொல்ல காணோம், பெரும் மௌனமாக பார்க்கலாம் சார் பார்க்கலாம் சார் அப்படின்ற ஒரு தகவல் தான் வந்திருக்கு. இந்த பார்க்கலாம் சார் பார்க்கலாம் சார் பெரும் சஸ்பென்ஸில் விட்டதுனால அவருடைய நம்பிக்கை என்னவா இருந்ததுன்னா, இந்த பொதுக்குழுல முந்தானத்து நடந்த அந்த பொதுக்குழுல கண்டிப்பாக விஜய் கூட்டணியை பற்றி, அதுவும் அதிமுகவுடன் கூட்டணி பற்றி எடப்பாடி தான் இங்க நிற்க போகிறார், எடப்பாடியுடன் கை கோர்ப்போம் நாம அப்படின்னு ஒரு தீர்மானத்தை சொல்ல போறாருன்னு பார்த்தா அவர் சுப்ரீம் கோர்ட்டு அது இதுன்னு பேசிட்டாருன்னு பயங்கர கடுப்பாயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. தொடர்ச்சியாக அதிமுகவினர் பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, விஜய்க்கு எதிரான கருத்துக்களை பரப்பிக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னையா இப்படி நினைச்சேன் இப்படி ஆகிப்போச்சுன்னு எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை அப்படி ஒரு கூட்டணியே இருந்தால் கூட அதை நவம்பர் மாதமே சொல்லிட்டா அதை கலைச்சி விட்டுருவாங்களே, அதுக்குள்ள ஒரு ஆட்டம் ஆடிடுவாங்களே, அதை வேற மாதிரி திசை திருப்பிடுவாங்களே, இதை ரகசியமாகவே வச்சிருப்போம், ஒரு பிப்ரவரி மார்ச் வாக்கில் இதை சொல்லுவோம், ஏன்னா கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியுன்ற விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் மீடியாவுக்கும் தெரிஞ்சிருக்கும் போது, சோசியல் மீடியாக்காரர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் போது விஜய்க்கு தெரியாதா? விஜய் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியாதா? இதையே இப்போ சொல்லுவானே, சொன்னா உள்ள வந்து இது பண்ணிடுவாங்களே அப்படின்னு விஜய் அதை மௌனம் காத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கு முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் மீறி சீமான் வழக்கம் போல கொந்தளிச்சிட்டார் வந்து. ஏன்னா விஜய் கடைசியாக கொடுத்த பஞ்சு என்னன்னா, அந்த புழுக்கத்தில் ரெண்டே ரெண்டு பக்கம் தான் போட்டி, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். ஒன்று இந்த பக்கம் டிவிகே, இன்னொன்று அந்த பக்கம் டிஎம்கே, இந்த பக்கம் டிஎம்கே அந்த பக்கம் டிவிகே அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு பத்திரிகையாளர் இதுல பயங்கரமாக பொங்கிட்டார். தம்பி உங்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டார். கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நாங்களாம் பெரியாருடைய கொள்கை வேணான்றோம், நீங்க எல்லாம் பெரியார் கொள்கை கொள்கை வேணுன்றீங்க. தமிழ்னு பத்தி இழிவா பேசினவர், அதனால நாங்க வேணான்றோம். நீங்க திராவிட அரசியல், நாங்க தமிழ் தேசிய அரசியல்ன்றோம். நாங்க தனிச்சு தான் இருப்போம். நீங்க வந்து ரெண்டே ரெண்டு கட்சி தான், நீங்க சொல்லவே கூடாது வந்து. அது அறியாமையினால் விஜய் சொல்றாரு, தம்பி விஜய் சொல்றாருன்னு அவர் வழக்கம் போல கொந்தளிச்சுட்டு போயிட்டார். விஜயோட உச்சபட்ச கான்பிடண்டா கூட இருக்கலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா, நான் கூட சொன்ன பாருங்க போன வீடியோவில் வந்து, ஆதவ் அர்ஜுனா பேச வேண்டியது விஜய் பேசியிருக்கணும், விஜய் பேசியதை ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கணும். மிக அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி ஒரு அரசியல்வாதி மாதிரி மொத்தத்தையும் பேசி முடிச்சிட்டார். அது வன்முறையை தூண்டிட்டாரு, அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணோம், கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு. இப்படி வந்து டேரிங்காக வாடா போடான்லாம் சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்தில் நியாயம்? குறிப்பாக ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் தலைவர் விஜய் ஒரு எலெக்ஷனில் சைக்கிள் ஓட்டின்னு வந்தார் பார்த்தீங்களா? அந்த சைக்கிளில் அவருடைய உடையிலையும் கருப்பு சிவப்பு இருந்தது. அப்போ மறைமுகமான ஒரு ஆதரவு நாங்கள் உங்களுக்கு கொடுத்தோம் இல்லை அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் ஒரு நண்பர் கூட சொல்லிட்டு இருந்தார் வந்து, இப்போ சீமானுக்கு வந்து மைக்கு சின்னம் கொடுத்தப்போ மைக்கை வச்சு விஜய் ஒரு பாட்டு பாடியிருப்பார் இல்லைங்களா? அப்போ சீமானுக்கு மைக்கு சின்னத்துக்கு ஆதரவு கொடுத்தாரா அப்படின்ற மாதிரி. ரைட்டு, இதெல்லாம் வரதான் செய்யும். அரசியலில் எல்லாத்தையும் மீட் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் மீறி ஜனநாயகனுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள், அதை தாண்டி ஜனநாயகனுடைய அப்டேட்டு, ஜனநாயகனுடைய ட்ரெய்லர், ஜனநாயகனுடைய ட்ரீசர், ஜனநாயகனுடைய படம் வரும்பொழுது தெரியும் விஜய் அரசியலுக்கான மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, அது மிகப்பெரிய பலமான ஒரு படமாக இருக்கும். அவ்வளோ அரசியல் அந்த படத்துக்குள்ள இருக்குது. ஒரு கமர்ஷியல் படத்தை தாண்டிய ஒரு விஷயம். விஜய் வந்து ஒரு ஒரு நூறு மீட்டிங் பேச வேண்டியதை ஒரு திரைப்படத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி விஜயோடைய அடுத்த கட்ட பயணம், விஜய் மக்களை சந்திக்க போகிற விதம், அது எப்படி இருக்க போகுது என்பதை பலர் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.